அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு காமிகா ஏகாதசி. நம்முடைய ஏழு தலைமுறை பாவம் போக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு விரதம். இந்த ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாளில் நம்மளால் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் இருந்தாலும் சரி, அந்த விரத கதையை நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் முற்றிலும் விலகும். அது மட்டும் இல்லாமல் பூர்வ புண்ணிய பலன்கள் எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு பதிவை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பெருமாளுடைய மிக முக்கியமான விரதம் தான் ஏகாதசி விரதம். யார் ஒருத்தங்க ஏகாதசி விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பிறவிலையும் முன்னாடி உள்ள பிறவியிலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே போய் அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி எல்லாருமே வந்து இந்த நம்முடைய பெருமாளை வந்து முறையாக பூஜை செஞ்சு வழிபடுறவங்க வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிரியமானவர்கள் ஆவாங்கன்னு சொல்லிட்டு விஷ்ணு புராணமே கூறுது. அப்படிப்பட்ட இந்த ஏகாதசியானது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்கு ரொம்ப விசேஷம். இந்த ஏகாதசிக்கு பல சிறப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய காமிகா ஏகாதசி விரதம் இருப்பவங்களோட பாவங்கள் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஏழு தலைமுறை சேர்ந்தவங்களுடைய பாவங்கள் நீங்கி முன்னோர்களுக்கும் சேர்த்து மோட்சம் கிடைக்க இது கண்டிப்பாக வழிவகை செய்யும்னு சொல்லப்படுது. இந்துக்களோட மிக முக்கியமான விரத நாட்கள் தான் ஏகாதசி. இதில் திதியில் பதினொன்றாவது திதியாக வரக்கூடிய இந்த ஏகாதசி பெருமாளோட மிக மிக முக்கியமான விரத நாள். அப்படிப்பட்ட இந்த விரதமானது ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய காமிகா ஏகாதசிங்கிறது ரொம்ப விசேஷம். எதற்காக இது விசேஷம் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஆடி மாதம் தக்ஷாயன புண்ணிய காலத்தோட துவக்க மாதம். அந்த அந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லப்படுது. இந்த விரதம் வந்து யார் ஒருத்தங்க இருக்கிறாங்களோ அவங்களுடைய அனைத்து பாவங்கள்லேருந்து அவங்க விடுபடுவார்கள்ங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த ஏகாதசி திதியானது ஜூலை முப்பதாம் தேதி ராத்திரி ஏழு முப்பத்தொன்று மணிக்கு தொடங்கி ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு பத்து மணி வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அற்புதமான ஒரு நாளில் யார் ஒருத்தங்க விரதம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு நிச்சயம் பல புண்ணிய நதிகள் நீராடிய பலன், அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள், பசு தானம் வழங்கிய பலன்கள், யாகங்கள், இது எல்லாமே நம்ம நடத்தினதுக்கான எல்லா பலன்களும் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த விசேஷ ஒரு நாளில் நம்ம காமிகா ஏகாதசியோட கதையை கேட்பது கூட பூர்வ புண்ணிய பலன்கள் நமக்கு பெற்று தருமாம், யாகம் செய்த பலனை தரும்னு சொல்லப்படுது. இந்த விரதத்தை இருப்பவங்களுக்கு நிச்சயம் முப்பது முக்கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்.
இந்த கதையை இன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்தாலும் பரவாயில்ல, விரதம் இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த கதையை நீங்கள் கேட்கறது மூலமாக பல புண்ணிய பலன்கள் கிடைக்கிறது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தில் புனித நீர்நிலைகளில் ஒரு ஆர்த்தங்க ஒருத்தங்க வந்து நீராடுறதன் மூலமாக கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் காமிகா ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணுவை வணங்குவதன் மூலமும் இந்த ஏகாதசி பற்றிய புராண கதையை நீங்கள் கேட்கறது மூலமாகவும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட விரத கதை. ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு சத்திரியர் வாழ்ந்து வந்தார். அவர் தன்னை பற்றி மிகவும் பெருமைப்படுபவர். குறிப்பாக அவர் தனது சக்தி மற்றும் வலிமையை பற்றி பெருமிதம் கொண்டு இருப்பார். அந்த சத்திரியர் கடவுளை மட்டும் நம்பினார். ஆனால் அவர் இதயத்தில் ஆணவம் இருந்தது. இருந்தாலும் அவர் ஒவ்வொரு நாளும் விஷ்ணுவை வணங்குவதில் ஆர்வத்துடன் இருப்பார். ஒரு நாள் அவர் ஒரு முக்கியமான வேலையாக வீட்டை விட்டு வெளியே சென்றார். சத்திரியர் வழியில் ஒரு பிராமணரை சந்தித்தார். இருவருக்கும் ஒரு விஷயமாக சண்டை ஏற்பட்டது. சண்டை முற்றி இந்த விவகாரம் கைகலப்பாக மாறியது. சத்திரியர் மிகவும் வலிமையானவன். எனவே பிராமணர் தனது பலவீனத்தால் சத்திரியரின் தாக்குதலை தாங்க முடியாமல் அங்கேயே விழுந்து இறந்தான். பிராமணரின் மரணத்தைக் கண்டு சத்திரியர் திகைத்தான். தன் தவறை உணர்ந்து அதற்காக மிகவும் வருந்தினார். இந்த சம்பவம் கிராமத்தில் காட்டுத்தீ போல பரவியது. சத்திரிய இளைஞர் கிராம மக்களிடம் மன்னிப்பு கேட்டு பிராமணரின் இறுதிச் சடங்குகளை தானே செய்வதாக உறுதியளித்தார். ஆனால் பண்டிதர்கள் அந்த இறுதி சடங்கில் கலந்து கொள்ள மறுத்துவிட்டனர். பின்னர் அவர் ஞானமுள்ள பண்டிதர்களிடமிருந்து தனது பாவம் குறித்து அறிய விரும்பினார். பின்னர் பண்டிதர்கள் அவரிடம் இது தவறு, இதை பிரம்ம கொலை என்பர் என்று வேதத்தில் குற்றம் சாட்டப்பட்டு உள்ளதாகவும் கூறினர். மேலும் அப்போது இறுதி சடங்கின் கடைசி படிகளில் ஒன்றான பிராமண விருந்தில் சத்திரியன் வீட்டில் நாங்கள் சாப்பிட முடியாது என்று பிராமணர்களும் பண்டிதர்களும் கூறினர். இதை கேட்ட சத்திரியர் பிரம்ம கொலை பாவத்தை நிவர்த்தி செய்ய என்ன பரிகாரம் உண்டு என்று கேட்டார். பிறகு பண்டிதர்கள் கலந்து ஆலோசித்து சாவன் மாதம் என்று அழைக்கப்படும் தமிழ் மாதத்தில் வரும் ஆடி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தின் ஏகாதசி நாளன்று விஷ்ணுவை வழிபட்டு பிராமணர்களுக்கு உணவளித்து தானம் செய்யாவிட்டால் அவர் அவர் பிரம்மவத பாவத்தில் இருந்து விடுபட முடியாது என்று கூறினார்கள். கொலையுண்ட பிராமணரின் இறுதி சடங்குகளுக்கு பிறகு பண்டிதர்களின் ஆலோசனை பின்பற்றி காமிகா ஏகாதசி நாளில் சத்திரியர் விஷ்ணுவை முழு பயபக்தியுடன் முறையுடன் வணங்கினார். பின்னர் அவர் பிராமணர்களுக்கு உணவு வழங்கினார் மற்றும் தானமும் செய்தார். இவ்விதம் மகாவிஷ்ணுவின் அருளால் அந்த சத்திரியர் பிரம்மவத பாவத்தில் இருந்து விடுபட்டான் என்று புராண கதை சொல்கிறது. இதனால் விஷ்ணுவை வணங்குவதும் உணவு தானம் செய்வதும் காமிகா ஏகாதசி நாளில் உகந்ததாக பார்க்கப்படுகிறது. இதுதான் காமிகா ஏகாதசியோட விரத கதை. இந்த கதையை யார் ஒருத்தங்க கேட்குறாங்களோ அவங்களுக்கு விஷ்ணுவோட பரிபூர்ண அருள் கிடைக்கும் மற்றும் பூர்வ புண்ணிய பலன்கள் எல்லாமே கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த நாளில் விஷ்ணுக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஒரே ஒரு துளசிலை மட்டும் நீங்கள் வச்சு ஆத்மார்த்தமாக நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் காதால் நீங்கள் கேட்டால் கூட போதுங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட பாவங்களும் நீங்கும். இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த கதையை கேட்டு பலனடையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.